இப்படின்னு உருவாகுதுங்கிறதுக்காக நான் பிரேக் பண்ணி இல்லை இல்லை இது உருவாகிறது நம்ம தடுத்துடணும், இப்படின்னு உருவாகிடக்கூடாது அப்படின்ட்டு நான் அதுக்காக வேறு ஏதோ நமக்கு பிடிக்காத ஒன்றுலாம் நான் எடுக்கவும் முடியாது.
ம். இல்ல, பிடிக்காத ஒண்ணுன்னு இல்ல.
இல்லை அதான் எனக்கு ஆர்வம் இல்லாத ஒன்று, சரி இதை ஜானருக்கு ஒரு படம் அப்படி போயிடணும், இல்லை வேறு வேறு ஜானர் வேறு அப்படி ட்ரை பண்ணாதான் என்னால் ஜானருக்கு படம் பண்ண மாதிரி எனக்கு தோணும்.
பட் ம். ம். ம், ம். ஓகே.
அதுதான் தப்பாக இருக்கும்.
ம், ம்.
ஓகே நம்ம அடுத்து ஒரு காமெடி படம் பண்ணலாம், இல்லை அடுத்து ஒரு சீரியஸாக ஒரு ஆக்ஷன் படம், அந்த மாதிரியெல்லாம் ஒரு ஜானரை ஃபிக்ஸ் பண்ணியெல்லாம் கதை பண்ண முடியுமான்னு எனக்கு தெரிலங்க.
ம், ம். ம். <laughs> ம்.
எனக்கு வந்து இது பிடிச்சிருக்கு, இதுக்குள்ளே என்னெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், என்னெல்லாம் காட்டினா பார்க்குறவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், இன்னும் நமக்கு என்ன சவாலாக இருக்கும், ஒர்க் பண்ண சவாலாக இருக்கும்ல, இந்த மாதிரி எப்படிங்க காட்டுவீங்க, இதெல்லாம் எப்படிங்க வரும் அப்படின்னு கேட்டாலே நமக்கு ஒரு மாதிரி ஜாலியாயிரும்.
ஆ. ம். ம், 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 ம். ம். ஓகே.
இது எப்படி வரும்னு கேட்கும்போது இதை கொண்டு வருவோம், அதுக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக ஸ்கிரிப்டிங் பண்ணிக்கணும்.
ஆ. ம், ம், ம்.
sujatha சார் மட்டும் இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் காலில் போய் விழுந்து சார் அப்படின்னு அவர் கூடயே சேர்ந்து நிறைய படம் எடுத்திருப்பேன்.
<laughs> ஆ.